எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் என்பதை எப்படி அறிவது?
இப்ப வந்து ஒரு ஜாதகத்துல வந்து எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் வந்து தோஷமா இருக்கு, இந்த கிரகம் சேர்க்கை சரியில்லை. இப்ப சூரியன் சனி செவ்வாய் சேர்ந்திருக்கு, அது லக்னத்துல இருக்கலாம், ரெண்டுல இருக்கலாம், மூணுல இருக்கலாம், ஒவ்வொரு கட்டத்துலயும் இருக்கிறதுக்கு ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் இருக்கும். இந்த கிரக சேர்க்கைக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து சூரியன் சனி செவ்வாய் ராகு இந்த கிரகங்கள் எல்லாம் சேர்ந்திருந்தாலே நம்மளுடைய அப்பா வம்சத்துல வந்து சாபம் இருக்கலாம், இல்ல நம்மளுடைய பூர்வ ஜென்ம கர்மா சரியில்லாமல் இருக்கலாம். நம்ம இந்த கர்மா தீர்றதுக்கான வழி தெரியாமல், இல்ல வந்து நம்ம ஆஹ் ஒரு பிராயச்சித்தம் தேடாமல் போய் பரிகாரம் பண்றோம் அப்படின்னா அந்த பரிகாரத்திற்கு பலனே இருக்காது. ஸோ நம்ம கிரக சேர்க்கைகள் மூலமாக இது வந்து பெண் சாபம் இருக்குமா, இல்லை இந்த குடும்பத்துல ஒரு விதவையினால் சாபம் இருக்குமா, இந்த பெண்கள் அகால மரணம் அடைந்தார்களா, இந்த குடும்பத்துல வயதாகி இறந்தவர்கள் ஆத்ம சாந்தி இல்லாமல் அலையிறாங்களா, அப்ப அந்த குடும்பத்தில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும் என்பதை ஜாதகம் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும். அதை பார்த்துட்டு நீங்க ராமேஸ்வரத்துல போய் தில ஹோமம் பண்ணணுமா, இல்ல திருப்புல்லானில போய் ஆத்மசாந்தி ஹோமம் பண்ணணுமா, இல்ல கயா சிரார்த்தம் பண்ணணுமா, இதற்கு எப்படிப்பட்ட பிராயச்சித்தங்களை ஃபர்ஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, அந்த பிராயச்சித்தம் செய்த பிறகு எந்த பரிகாரங்களை எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்படிதான் நம்ம கிரகங்களுக்கு வந்து ஒரு ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அனாலிசிஸ் செய்ய வேண்டும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.